சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பேருந்து பயணிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய சலுகையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது மேலும் பேருந்து போக்குவரத்தில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்குறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு பஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தமிழகத்தில் பேருந்து பயணிகள் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இது தொடர்பாக விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆர் மோகன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிறு வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையில் இருந்தும் இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களில் இருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது வார இறுதி நாட்களை ஒட்டி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதிகளில் சென்னை கீழம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை திருச்சி கும்பகோணம் மதுரை திருநெல்வேலி நாகர்கோயில் கன்னியாகுமரி தூத்துக்குடி கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது சென்னை கோயம்பேட்டில் இருந்து திருவண்ணாமலை நாகை வேளாங்கண்ணி ஓசூர் பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு நூத்தி பத்து பேருந்துகளும் மாதவரத்தில் இருந்து இருபது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன அதேபோல் பெங்களூரு திருப்பூர் ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு இருநூறு பேருந்துகளும் என தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன மேலும் ஞாயிறன்று சொந்த ஊர்களில் இருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு டபிள்யூ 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 டாட் டிஎன்எஸ்டிசி டாட் ஐ மற்றும் டிஎன்எஸ்டிசி செயலி மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது நன்றி வணக்கம்